வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் சொன்ன மாதிரி வினோத் இல்லை. விஷ்ணு ஒரு ஆங்கர், முன்னாடி எல்லா டிவிஸ்லையும் பிஸ்னஸ் ஆங்கராக இருந்தார். நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதனால் இன்னைக்கு அவர் என்னோட இன்டர்வியூ எடுப்பார், நான் பதில் சொல்கிறேன்.
சார், நீங்க டிஃபன் காஃபி ரேஞ்ச்லயே வாங்குங்கன்னு சொல்றீங்க. ஐஆர்எஃப்சி இருபத்தஞ்சு ரூபாய் ஐபிஓ வந்தது, அப்ளை பண்ணி கிடைச்சது, கிடைக்கல, ஓகே ஃபைன். ஆனா அந்த இருபத்தஞ்சு ரூபாய் ஐபிஓ வந்தப்போ அது பத்தொன்பது ரூபா வரைக்கும், அதுக்கப்புறம் கீழே இறங்குச்சு. டிஃபன் காஃபி ரேஞ்ச்லயே வாங்கிட்டு இருந்திருந்தேன் அப்படின்னா, நான் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு டிஃபன் காஃபி சாப்பிட்றேன் அப்படின்னு வச்சுட்டோம்னா, என்னால அதிகபட்சம் ஒரு அஞ்சு வாங்கியிருக்கலாம்.
ஒரு நாளைக்கு அஞ்சு,
ஆ, ஒரு நாளைக்கு அஞ்சு.
ஒரு ஐம்பது நாள் அந்த ரேஞ்சில் இருந்தது.
ம் ஸோ அப்படி பண்றது பெஸ்டா இல்ல நீங்க வாங்க ஃபர்ஸ்ட் இதை சொல்லும் போதே நீங்க என்ன சொன்னீங்க, இது அதிகமா ஸ்பீடா ஏறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, ஆனா இது ஒரு டிவிடெண்ட் ஸ்டாக் அப்படின்னீங்க.
இரநூத்தம்பது ஷேர் சேர்த்துருப்பேன்.
அப்ப நான் ஒரே இதா டக்குன்னு இது ஒரு நல்ல ஸ்டாக்குன்னு தோணும் போது ஒரு பத்தொன்பதாயிரமோ இருபதாயிரமோ போட்டு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஸ்டாக்கை வாங்கி வச்சிட வேண்டியது தானே. அதே தான் பாத்தீங்கன்னா டிவிஎஸ் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நானே பார்த்திருக்கேன். டாடா மோட்டார்ஸ் நீங்க சொன்ன மாதிரி செவன்டி ருபீஸ், டிவிஆர் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கும் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு நல்ல ஷேர் விழுந்திருக்குன்றப்போ அப்பயும் நான் டிஃபன் காஃபி ரேஞ்சே தான் ஃபாலோ பண்ணணுமா?
ஆமாம், இல்லாட்டா இப்போ நாட்கோ நல்ல ஸ்டாக்கு இல்லை இல்லை பொறுத்து இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பிடிச்ச ஆகிறது தானே வேலை.
நான் பொறுத்திருக்க
இன்றைக்கும் நீங்கள் கீழே போய் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வினோத் போனோம், நான் கமெண்ட்ஸ் பார்க்கறதில்ல. வினோத் வாரம் போன வாரம் இன்ஸ்டாகிராமில் பேசிங்கன்னா ஒரு பிஜி இன்மிட்னு ஒரு ஸ்டாக் நூற்றி இருபது ரூபாவில் நான் கன்சிடர் பண்ண சொன்னேன்.
ம்
தொண்ணூறுரூவா வரைக்கும் கன்சிடர் பண்ண ஆவரேஜ் நூறுரூவா இருக்கும். என்ன பண்ணாங்க, பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்ட் ரிட்டர்ன், மூணு நாலு வருஷம் ரிட்டர்ன் வந்து போட்ட பணத்தில் பாதி பணம் வந்துருச்சு. அது எண்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தொண்ணூறுரூவால இருக்கும்னு. ஸோ இப்போ நீ வின்னிங் ஸ்டாக்கை மட்டும்தான் எடுக்கிற.
ஆமா,
நீ அதே நாட்கோவில் இப்போ ஆயிரம், எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்கான், ஆயிரத்தி இரநூறுவால ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போட்டு.
அது அடுத்த கேள்விக்கு அதுதான் வரேன்.
ஆ
நாட்கோக்கு இல்ல வின்னிங் ஸ்டாக் நீங்கல்ல, அதுக்கு தான் வரேன். நீங்க சொல்லுங்க.
ஸோ எல்லா ஸ்டாக்கும் வின்னிங் ஸ்டாக்காக இருக்கணும்னு அவசியம் ரைட்டா?
எக்ஸாக்ட்லி,
And this it's an uncertain world. Regulation மாறிடுச்சுன்னா what is a winning stock today can become a losing stock tomorrow.
Yes.
So there are no permanent winners and losers.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்ப டாடா, டிவிஎஸ் மாதிரியான பெரிய பெரிய கம்பெனி
டாட்டாலையும் லூசிங் ஸ்டாக்ஸ் இருக்கு.
இருக்கட்டும் சார், நான் வந்து ஒரு பெட்
இப்போ டாட்டா மகாராஷ்டிராவில் நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னா அழுதுருப்பீங்க.
ஆ ம்
சிவசங்கர் சொல்லியிருக்காரு, டாடா பார்ட்னராக போய் அந்த டாட்டா இது மா டாட்டாவோட டெலிகாம் பிஸ்னஸ் போண்டி அடிச்சு அவர் போண்டி ஆயிட்டார்.
எஸ். ஆனா இப்ப நான் டாடா மோட்டார்ஸ் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேனே. இப்ப வந்து ஒரு எயிட்டிஸ்ல யார் பெரிய பெருசா யார்ட்டையும் கார் இல்ல, ஒரு நைன்டிஸ்ல தான் எல்லாரும் அவங்க வீட்ல இருந்து கார் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்ப எலக்ட்ரிக் கார்னு ஒரு ரெவல்யூஷன் வருது. அப்ப வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஐசி இன்ஜின்ஸ் போயிட்டு திருப்பியும் எப்படி நைன்டிஸ்ல எல்லாரும் கார் வாங்க ஆரம்பிச்சாங்களோ அது இப்ப இந்த வருஷத்துல இருந்தோ இல்ல இன்னும் ரெண்டு வருஷத்துல இருந்தோ ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு நல்ல வேல்யூவேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, நல்ல ரேட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பேசிக்கா முன்னாடி நடந்ததை வச்சு நான் யூகிக்கிறேன்னே எடுத்துக்கிறேன். அப்படி பார்த்தா எனக்கு நல்ல விலை கிடைக்கும் போது நான் அப்பயும் நான் ஏன் வந்து டிஃபன் காஃபிக்குள்ள போகணும்?
ஏன்னா உனக்கு சைக்கலாஜிக்கலி ஓகேனா நீ வாங்கலாம்.
எக்ஸாக்ட்லி. ஆ,
பட் ஆனால் அறுநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது வந்தால் தாங்கணும்.
முன்னூத்தம்பது வந்தா நான் இன்னுமே வாங்குறேன்னு தான் நான் சொல்றேன்.
அப்ப அப்படி இல்லையே, எல்லாரும் கீழே கமெண்ட் என்ன எழுதுறாங்க, then you are qualified. என்னோட நீங்கள் நாலு நாளில் வரீங்க, ஒரு நாளைக்குள்ள நாட்கோவை பற்றி நான் கவலைப்படலை, இல்லை பிஜி இன்விட் பற்றி கவலைப்படலை.
ம் ம்
நீ in fact you have never seen me with the market at all.
Yes,
Albin தான் எனக்கு மார்க்கெட்டில் என்ன ஆகுதுன்னு சொல்லுவான். நான் மார்க்கெட்டில் என்ன க- இருக்குன்னே கவலைப்படுறதில்ல. ஸோ அது மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்கிறது கரெக்ட். ஆனால் நம்மகிட்ட இருக்கிறவங்க என்னன்னா, ஒன்று வாங்கினா நூ ஒன்று கன்சிடர் பண்ணால் நூறு கன்சிடர் பண்ணிட்டு அதையே பார்த்துன்னு இருப்பான்.
அங்க ஒரு பிரச்சனை இருக்கு. ம்,
அது பெரிய பிரச்சனை. டாட்டாவை வந்து நீங்கள் காருக்காக வாங்க. டாட்டாவில் நாலஞ்சு டிவிஷன் இருக்கு. டாட்டா வந்து dominant player in L G V commercial வெஹிக்கிளில் டாமினன்ட்.
exactly sir. அதான் நான் காருக்காக வாங்கல, அது ஒரு பெரிய பிராண்ட், நான் அது கூட வந்து என்ன அசோசியேட் பண்ணிக்க பாக்குறேன்.
ஆ கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்கு.
ஒண்ணு
அதில் டாடா கேபிட்டலோட அஞ்சு பர்சன்ட் ஷேர் இருக்கு.
இருக்கு. ஆமா.
அதில் டாடா டெக்னாலஜிஸோட சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கு. அதில் J L R, it's holding company of four separate businesses.
ம்,
அதை நீங்கள் ஃபஸ்ட்டே பார்க்கவே மாட்டீங்க. நாலு கம்பெனி இருக்குது. அதனால you should see it as it is the only company in India which can make a car. மற்றவெல்லாம் foreign technology. Mahindra கூட ஒரு ஒரு சிடான் பண காப்பி அடிச்சான் ரெண்டு நாள்கிட்டேருந்து, அதோட படுத்துருச்சு. Is making S U Vs.
Right sir. எனக்கு என்னன்னா, இல்ல என்னோட கேள்வி, என் கேள்வி சிம்பிள்.
இது புரியுதா? He has the technology to make S U Vs.
டாடா மோட்டார்ஸ் இன்னொரு ஆறு மாசத்துல நான் சொல்றேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அறுபது ரூபாய்க்கு போயிருச்சு, அறுபது ரூபாய்க்கு போயிடுச்சு அப்படின்னா நான் டிஃபன் காஃபிலேயே இருக்கவா, lumpsum உள்ள இறங்கவா?
Depends on your mentality and what is your reserves.
Fine, okay, cool, okay. நான் எவ்வளவு நாள் பேஷண்டா என்னால இருக்க முடியுங்கிறது ஒண்ணு,
ஒன்று, அந்த பணம் அறுபது ரூபாயிலேயே ரொம்ப நாள் இருந்தால் உங்களுக்கு பயம் இருக்கும்.
பிரச்சனை இல்லையா இதெல்லாம்? ஓகே.
ஆமாம், இன்னைக்கு உனக்கு இது ஏறும்போது எல்லாரும் பயம் இல்லாமல் இருப்பான். Only when the bear market comes and you are not seeing the market, you are ready. Not many are ready because all the time Vinod says they are crying in the market.
ம்,
So don't do it. Nobody forced you. எதுக்கு பண்ணுறீங்க? யாருமே உங்களை ஃபோர்ஸ் பண்ணல. லைஃப்பில் வந்து ப்ராஃபிட்டே வராது, கசப்பும் திதிப்பும் மிக்ஸ் பண்ணி தான் வரும். அதனால இதில் ப்ராப்ளம் வரும்னு அசியூம் பண்ணிட்டு பண்ணுங்க.
ரைட் சார். இப்போ நீங்க சொல்லும்போது நான் வின்னிங் ஸ்டாக்ஸாவே சொல்றேன், ஐஆர்எஃப்சி, டிவிஎஸ்னு நான் வின்னிங் ஸ்டாக்ஸாவே சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. Okay, fine. அது ஒரு ஒரு மாதிரி மென்டாலிட்டியாவே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்கா எல்லாரும் பாக்குற மாதிரியே ஒரு ஒரு சுச்சுவேஷன். இப்போ ஐபிஓ வருது சார், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஐபிஓஸ் வந்திருக்கு. நான் என்ன பண்றேன், ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது ஐபிஓ பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் எப்ப வருதோ அதெல்லாம் போட்டு வச்சிடுறேன். நான் எதுவுமே பண்ணல, I will not touch it. அது அப்படியே இருக்கட்டும், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கும் அப்படியே இருக்கட்டும்.
டெஃபினட்டாக ஆயிடும்.
சார், அது எப்படி சார்?
ஏன்னா
பத்து ஷேர்ல நாலு ஷேர் வின் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க.
என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஜொமேட்டோவை எடுத்துக்கோங்க.
ம் ம்
அட் it's peak ஜொமேட்டோவோட மார்க்கெட் கேப்பும் டைட்டனோட மார்க்கெட் கேப்பும் ஒன்று.
ம்
But if you had invested Titan at its I P O, you would have made seven hundred percent return.
Exactly. நான் எடுத்த ஐபிஓல, நான் ஐபிஓ நீங்க சொல்ற மாதிரி லாட்ரினே வச்சுக்கிறேன் சார். அதுல ஒரு டிசிஎஸ் கிடைச்சா?
இருங்க, செவன் ஹண்ட்ரட் இருப்ப செவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன். ஜொமேட்டோவில் டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் ரிட்டர்ன்னு வச்சுக்கோ.
ம்
அவ்வளோலாம் வரல, two times return. Titan is doing more and more business. Zomato already food business is full, that is it's declining.
ம்
அடுத்தது அவனோட பிளிங்கிட்ல லாஸ் மேக்கிங்.
ம்
ஏன்னா the the private in equity invest put the two per put money has already made two hundred times capital and exited. உங்கள்கிட்ட பல்ப்பு தான் இருக்கு. The difference between nineteen ninety three when you put your strategy would have worked nineteen ninety three.
அந்த கேள்வி தான் இப்போ உங்ககிட்ட கேட்க வந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வீடியோல சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட எல்லா டைப் ஆஃப் ஷேர்ஸும் இருக்கு, எங்க அப்பா ஐபிஓல வாங்கினாரு.
ஆ ஏன்னா டிஃப்ரென்ஸ் என்னன்னா நைன்டீன் நைன்டி த்ரீல இது கிடையாது, பிஇ ஃபண்டு கிடையாது.
ம்
அதனால் அவன் புழிஞ்சிட்டு சக்கையை உன்கிட்ட கொடுக்கல, பழம் உங்ககிட்ட கொடுத்தான். எது அழுகின பழம் எது அழுகாத பழம் நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு புழிஞ்சு சக்கையை தூக்கி போட்டிருக்கோம், அந்த சக்கையை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. நோட்டபிள் எக்ஸாம்பிள் டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு கம்பெனி தான், which I would have also கிடைக்கும் தெரிஞ்சால் போட்டிருப்பேன். ரெண்டே கம்பெனி, ஒன்று பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், இன்னொன்று டாடா டெக்னாலஜிஸ்.
ம் ரைட். ம்
இன்ஃபேக்ட் டாடா டெக்னாலஜிஸ் ஏன் டாட்டாஸையும் அவங்களையும் மதிக்கணும்? டாடா டெக்னாலஜிஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டிருந்தா கூட அது வித்துருக்கும். அவர் கடந்த ஜீரோ டெட்டா அன்னைக்கே ஆக்கி, பட் நியாயமா ஐநூறு ரூபாய்க்கு போட்டார். இவ்வளோ மார்க்கெட் கிராஷ்ல, ஏன்னா he knew that ஐநூறு is the fair price, not ஆயிரத்தி ஐநூறு.
Correct sir. இப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, இன்னைக்கு பிபிஇல பார்க்கும்போது வெரி காஸ்ட்லி ஷேர் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்தாலும், இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அது எங்க இருக்கும் அப்படின்ற ஒரு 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 வேல்யூஷன் வச்சு இன்னைக்கு நான் நூறு ரூபாய்க்கு வாங்க முடியாதா?
பத்து வருஷம் இருக்க மாட்டேன். It can spend many years at hundred and twelve. இந்தியாவில் ரியல் எஸ்டேட்டுங்கிற house is dead.
Is yes yes
Why? Because when I was, நான் உன் ஏஜ் இருக்கும் முப்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன், thirty three thirty four உன் ஏஜ் எக்ஸாக்ட் கிட்ட இருக்கும்போது நான் என் தம்பி பேர் வீட்டில் ஒரு வீடு வாங்கினேன் மயிலாப்பூரில்.
thirty six. ம்
பத்து லட்ச ரூபா நான் காசு போட்டேன், இருபது லட்ச ரூபா பேங்க்லேருந்து லோன் வாங்கினேன். வாடகைக்கு விட்டேன், இருபத்தி மூணாயிரம் ரூபா வாடகை போச்சு. வாடகையிலேருந்து இஎம்ஐ கட்டினேன். நாலே வருஷம் அதை முந்நூறு ஆளுக்கு ஒன்னே முக்கால் கோடிக்கு விற்றேன்.
சம் ஆக்ட்
நான் ஆக்ட்ரஸுக்கு விற்றேன். ஸோ ஆக்ட்ரஸோட பையனுக்கு விற்றேன். Old actress, not today.
ம் ம்
So actress ஆக்ட்ரஸ்னால் எங்கே, ஒரு ஆக்ட்ரஸோட பையனுக்கு விற்றேன். But I made ten times my seventeen ten loan ரெண்டு லட்ச ரூபா தான் குறைஞ்சிருந்து.
ம்
அது ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் லிவரேஜ்,
ஸோ அன்னைக்கு இருந்த மார்க்கெட் இப்போ இல்லை. That is
அந்த மார்க்கெட் இல்லை. ஸோ இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னா, இப்போ ஒருத்தன் ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னு வைங்க, அவன் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க முடியும். இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எங்கே வீடு கிடைக்கும்?
City out.
செங்கல்பேட்டில் கிடைக்கும். செங்கல்பேட்டிலேருந்து மெட்ராஸுக்கு வேலைக்கு வர முடியுமா? செங்கல்பேட்டில் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்காது. There is a mismatch. So housing லோனுங்கிறதே ப்ராப்ளம்ல போய் முடியும் unless the price of asset corrects. வீடு ப்ரைஸ் விழுனா விழும். எப்படி விழும்னா போகவே போகாது.
வாங்குறதுக்கும் யாரும் இல்லை.
வாங்கிறதுக்கு ஆளே இல்லை. நான் என் கேஸ்லேயே இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்கள் அப்பா இறந்து போகிறதுக்கு முன்னாடி கேபிட்டல் கெயின்ஸுக்காக ஒரு போரூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினார். இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்
எக்ஸ் அமௌண்ட்டுக்கு வாங்கினோம். பத்து வருஷம் கழிச்சு it has not even doubled.
ம்
Double கூட வேண்டாம், gone up only by about seventy percent கூட இல்லை. இன்ஃபேக்ட் நான் வாங்கின விலைக்கு விற்றாதான் அது விற்கும்.
Seventy percentage the market price. ஆனால் நீங்கள் விற்கணும்னு யாராவது வந்தால் கூட நீங்கள் அதை குறைச்சி தான் கொடுத்தாக வேண்டிய சுச்சுவேஷன்.
குறைச்சி தான் கொடுக்கணும். நான் ரெண்டு ரூபாய்க்கு போட்டேன்னா எனக்கு மூணு ரூபா கூட கிடைக்காது இன்னைக்கு. One third after ten years. And this is in Porur, which is a happening place just behind D L F. போரூரில் இப்போ எனக்கு தெரிஞ்சு எண்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கின ப்ராப்பர்ட்டியை அறுபது லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கான் சோழிங்கநல்லூர்ல. ஸோ இந்த ரியல் எஸ்டேட்டு, ஸோ ரியல் எஸ்டேட்டே ப்ராப்ளமாக இருக்கும்போது பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் என்னத்தை கட்டுவான்னு எனக்கு ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம், ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு எல்லாருமே loan, all the prime customers will go to them. So no prime customer will come to Bajaj Housing Finance.
Yes,
So வந்து உங்களோட சப்ரைம் லோன் தான் இருப்பான். இப்போ உங்க மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு என்ன அப்படின்ட்டு இருக்கு?
Problem.
So yes, Bajaj Finance will go.
ஆனால் நீங்களே தானே சார் சொல்றீங்க எனக்கு பஜாஜ் ஃபினான்ஸ்ல ஐபிஓல கிடைச்சிருந்ததுன்னா நான் வந்து பண்ணியிருப்பேன் அப்படின்னு.
அது சும்மா because I know the group.
Ah okay, for the group அது.
I for twenty years I can hold, ரைட்டா?
ம்
But the route from hundred to six hundred can come to forty also.
இல்லை சார், என் கேள்வி அந்த பஜாஜ் ஃபினான்ஸை ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் ரேஞ்சுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா it is fine, அந்த ரேட்டுக்கு ஓகேன்னு.
எப்போ எவ்வளோ ஐபிஓ வந்து நான் மறந்து போயிட்டேன்.
Seventy rupees something sir.
நீ அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்னா it is decent.
Fine. நான் இன்னொரு முப்பது ரூபாய் கொடுத்து இருபது வருஷம் வச்சிருக்க போறேன், ஒரு முப்பது ரூபாய்.
அதுக்கு பதிலாக நீ வந்து சவுத் இந்தியன் பேங்க் பணத்தை போட்டு முப்பது வருஷம் வச்சுக்கோங்க.
நீங்க தான் அதையும் டிஃபன் காஃபிலேயே வாங்குன்றீங்களே
சர்டிஃபன் காப்பியில் சவுத் இந்தியன் டெய்லி வாங்கு.
சார். டெய்லியும் வாங்குறது ஒரு மாதிரி என்ன சொல்றது, டெய்லி இன்னைக்கு நான் வந்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறேன், ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறேன், ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறேன்.
ஏன் நான் அப்படிதானே, நான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சுல்ல.
கையில என் கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் நான்
கோல்டு வாங்கிக்கோ மீதிக்கு இருபதாயிரம் ரூபா டெய்லி இரநூறுவாய்க்கு வாங்குங்க.
ம் நீங்க சொல்றது ஆவரேஜ் பண்றதுக்காக.
இது ஆவரேஜ் மட்டும் இல்லை, you will buy different stocks.
ம் அப்ப நான் எப்பதான் சார் ஒரு ஸ்டாக் ஆயிரம் ஸ்டாக்குன்னு நான் பாக்குறது
அது பார்க்க பார்க்காட்டா என்ன? எவ்வளோ பேர் சொன்னாங்க இருபத்தாறாயிரம் இருக்கிறச்ச எவ்வளோ பேர் சொன்னா உனக்கு அது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்து நிற்கும்னு?
சார்? ஆ இல்ல சார், நீங்க ஒரு பத்து ஸ்டாக், ஒரு ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோல பத்து ஸ்டாக் அதிகபட்சம் இருந்தா போதும்னு சொல்றீங்க.
யா, பட்
நான் அப்ப என்ன பண்றேன், நீங்க சொல்ற அதே state bank, I mean South Indian பேங்க்ல ஒரு டார்கெட் ஆயிரம் ஸ்டாக் வாங்கி வச்சிடறேன், let me finish with.
அப்படி you cannot, that is not life.
அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு நான் வாங்குறேன். அது நைன்டீனுக்கு போச்சுன்னா திருப்பி ஒரு ஆயிரம் ஸ்டாக் வாங்குறேன்.
வேண்டாம். நான் என்ன சொல்றேன், நீ டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடுங்க. You cannot get on.
அப்படி ஆடினா இல்ல சார், அப்படி யாருன்னா இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் போயிட்டே இருக்கே.
அப்படிதான் ஆடணும். பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம், போனா போகிறது. அதனால என்ன?
Let me finish a டார்கெட்னு இதுல வைக்கவே கூடாது. அப்போ
டார்கெட்டே கிடையாது இது. It's a moving target. Your life is a moving target. உனக்கு தெரியுமா என்னைக்கு செத்து போயிடுவான்னு யாருக்காவது தெரியுமா?
ஸோ போடுற பணத்தை எப்பயுமே பிரிச்சு போடுங்கன்றீங்க, at any cost.
ஆமாம், you are middle class boss, you are not Buffett.
Yes yes. இப்போ மார்க்கெட் விழுது சார், விழும்போதாவது நான் அந்த பணத்தை மொத்தமா போடுறேனே.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேங்கிறேன், அந்த லெவலே வரலையே. Market is not even touch fifteen percent. There are two things. நான் ஏன் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சொல்கிறேன்னா, because it's only Nifty. Nifty மட்டும்தான் ஃபிஃப்டீன் பர்சன்ட் விழல. The entire market is fourteen month low.
ம்
ஸ்மால் கேப்பில் நீங்கள் போட்டிருந்தா நீங்கள் என்ன இருக்கும்?
சரி,
ஆ, அப்போ எவ்வளோ பேர் என்ன ஸ்மால் கேப் சொல்லு, சிப் ஸ்டாக் சொல்லு, அப்போ என் ஸ்மால் கேப்பில் என்ன இருக்கும், பென் பென்னி ஸ்டாக் என்ன இருக்கும்?
நாட்கோல்லாம் ஒன்றும் இல்லாம போயிருக்கும் சார். பென்னி ஸ்டாக், அதான் பென்னி ஸ்டாக்லாம் சொல்லி போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நாட்கோ பெருசாவே தெரிஞ்சிருக்காது.
இப்போ நான் இப்போ வந்து நான் பார்க்கல. நான் கியூபிட்னு ஒரு கம்பெனி சொல்லி, நல்ல கம்பெனி, ப்ரமோட்டர் அவசரமாக ஒரு தப்பான ஆள்கிட்ட வித்துட்டான்.
ஆமா. ம்
நூற்றி இப்போ இருக்கிற அட்ஜஸ்டட்ல நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏதோ கொடுத்தேன், கொடுக்க சொன்னேன்.
ம் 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 ம்
I realise வைனவம் ஃப்ராடு. நீ அறுபத்தி ஒன்பது ரூபா. It can fall further. It's a no debt no debt company, only promoter issue. இப்போ நூற்றி முப்பது ரூபாய் கிட்ட நான் கொடு. I gave it before the split. You are down fifty percent.
Sir, promoter இஷ்யூங்கிறது எப்ப வேணாலும் வரலாம்ல சார்.
அப்படி கிடையாது. அதுக்கு வந்தோடனே வெளில போகணும்.
ஆ,
மற்ற ப்ரமோ மற்ற ஸ்மால் கேப்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் விழுந்திருக்கும்.
இப்போ நீங்க டாட்டாவே சொல்றீங்க, இத்தனை வருஷமா ஒரு லெகசி ப்ரமோட்டர் இஷ்யூ இருந்தது இல்ல அப்படின்னு வச்சுக்கலாம். இனிமேலும் இருக்காது அப்படிங்கிறது நம்மளோட அசம்ஷன் தானே.
அப்படி இல்லை, அந்த குரூப்போட கல்ச்சரே அது கிடையாது.
எக்ஸாக்ட்லி, அது குரூப்போட கல்ச்சர்னு நம்மளோட அசம்ஷன் தானே.
இப்போ நான் அசம்ஷனே கிடையாது. இப்போ டிவிஎஸ் நூற்றி இப்போ நூற்றி ஐம்பது வருஷம் திருடாதவன் நூற்றி ஐம்பத்தோராவது வருஷம் திருட மாட்டான்.
திருடுறதுக்கு சொல்லல sir, not that.
திருட்டு தான்.
Okay
Let's be blunt.
okay
Promoter promoter integrity இன்டெகிரிட்டினா திருட்டு தான்.
is நீங்க சொல்ல வர அதுதான். ஓகே.
அதாவது என்னன்னா, மைனாரிட்டி பார்ட்னர் டிஸ்அட்வான்டேஜில் போட்டு நான் காசு எடுத்துக்க மாட்டேங்கிறது தான் ஒன்லி திங்.
ம் ம்
ரத்தன் டாட்டா காசு எடுத்துன்னு வீட்டுக்கு போவான். நியோல் டாட்டா அவன் வீட்டுக்கு காசு எடுத்துன்னு போக மாட்டான். உன் காசு அவன் ஒரு ரூபா எடுத்தா உனக்கும் ஒரு ரூபா கொடுப்பான், depending on the share shares you have. Godrej அது மாதிரி பண்ணுவான், பிர்லா அது மாதிரி பண்ணுவான்னு என்னால் சொல்ல முடியாது.
சார், ஃபாலோவர்ஸ் எல்லாம் உங்க வீடியோவை பார்த்துட்டு இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு பிக்கஸ்ட் ஃபேனா இந்த ஸ்டாக்கை நான் நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்ல போய் அதை நான் வந்து கன்சிடர் பண்ண பார்க்கலாம் ஓகே அப்படிங்கப்போ அதை நான் டிஃபன் காஃபில போகாம நான் lumpsumல போட்டுட்டு அமைதியா ஒரு பத்து வருஷம் விட்டுறேனே
அது எப்படி? அது அங்கேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்தால் நீ சும்மா இருப்பியா? டெய்லி என்ன தானே ஃபோன் பண்ணுவ?
சார். அப்ப நான் என்ன ஒரு மைண்ட் செட்ல இப்ப நான் வாங்குறேன் அப்படின்னா,
Boss, any amount of stock it is can go to zero. ஒரு ஸ்டாக்கோட வேல்யூ ஜீரோ போகும், உன்னால ஜீரோ போய் லாஸ் ஆக முடியும் அப்படின்னு பக்குவம் இருந்து கீழே கமெண்ட் எழுத மாட்டேன்னா பண்ணு. But ninety nine people cannot do it.
இல்ல அது பாக்குறேன். பட் ஒரு சிலர் ஒரு சிலரோட கமெண்ட்டை பார்க்கும்போது இல்ல நாங்க வெயிட் பண்றோம், இன்னும் இறங்குனா சூப்பர் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்காங்க.
பண்ண பாஸ், நீ மார்க்கெட்டே பார்க்காம இருக்கணும்.
ம்
When market collapsed in Japan, ஜப்பானில் முப்பது வருஷம் மார்க்கெட் எழுந்துக்கல.
ம்
Japan is not the only reason.
ஆமா. ம்
அமெரிக்காவில் Nineteen twenty seven to nineteen fifty nineteen twenty nine to nineteen fifty four Dow did not recover. Two thousand to two thousand twenty one Nasdaq did not recover. So which is the bottom most பாயிண்ட்னு யாராலையும் சொல்ல முடியாது. Which is the top most பாயிண்ட்னு யாராலையும் சொல்ல முடியாது.
Catching the falling knife தான்.
கேட்சிங் the falling knife தான். When I thought that market will correct during COVID, it didn't correct to my level. Dollar டேர்ம்ஸில் correct ஆச்சு, ருப்பி டேர்ம்ஸில் கரெக்ட் ஆகல.
ம்.
இப்போ நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா இருக்குன்னு நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல. டாலர் செவன்ட்டி ருபீஸில் இருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் நான் கன்சிடர் பண்ணி நான் பார்த்தேன்னா டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். போன ஆறு ஏழு வருஷம் கெயின் அவுட்டு, ரைட்டா? ஃபிஃப்டி சிக்ஸ் டாலர் அப்படின்னு இருந்ததுன்னா இன்னைக்கு எயிட்டி எயிட்டில் எவ்வளோ how much? எவ்வளோ thirty thirty five percent only on dollar.
ஆமாம்,
So twenty two தௌசண்டில் thirty five percent போச்சுன்னா எவ்வளோ?
செவன் எயிட் தௌசண்ட் வரும் sir.
So where are you?
Right.
If மன்மோகன் சிங் போச்சு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டோ டாலர், ரைட்டா?
ஆமாம் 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 எஸ்.
இன்னைக்கு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் அரௌண்டில் இருக்கும் சார்.
ஸோ பதினாலாயிரம், இதுதான் ரியாலிட்டி.
பதினாலாயிரம் தான் real. Yes, fifteen to sixteen ah problem.
நான் சொன்னது Seventeen.
ம்.
இப்போ இதை ஃபோர்டீனில் பார்த்தான்னு வைங்க, பத்து பேர் கூட என் வீடியோவை பார்க்க மாட்டான். That is the today for an F I I. அதுதான் ரியாலிட்டி. இப்போ ஃபிஃப்டி சிக்ஸில் நீங்கள் நூறு ஆக்கிட்டீங்கன்னு வைங்க, which is going to happen in three years. In fifteen years நூறுனா your market is seven thousand five hundred. Twenty two thousand by fifty eleven thousand.
So seven thousand ஏன் வரும்?
Eleven thousand okay.
ஆமாம்.
Now market will be eleven thousand. Dollar நூறுரூவா இருந்ததுன்னா உங்கள் இண்டெக்ஸ் பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் இன்னைக்கு.
ம்
அப்போ நான் ஐயாயிரத்தில் போட்டு பதினஞ்சு வருஷத்தில் பன்னெண்டாயிரம் ஆயிருக்குன்னா என் return is not even three percent.
ம்
That is why F I Is are sell and you have to buy your goods. I am in ருப்பிங்க. பருப்பு வெளியிலேருந்து தான் வருது, இது வெளியிலேருந்து தான் வருது, எது எண்ணெய் வெளியிலேருந்து தான் வருது, உங்கள் palm oil, gold, petrol, diesel எல்லாமே வெளிலேருந்து தான் வருது.
க்ரூடு, பாம் ஆயில் எல்லாமே.
அதனால் நீங்களும் affected. So for a change டாலரில் பார்க்க ஆரம்பிங்க. அப்போ இன்னும் டிஃபென்சிவாக இருப்பீங்க. என்னது, இன்னும் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபென்சிவாக இருப்பீங்க.
ம் ம்
தங்கத்தில் பார்த்தீங்கன்னா தூங்கவே வர மாட்டீங்க.
Okay sir, thank you sir. இன்னைக்கு நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. Thank you.
இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா உங்களுக்கு ரிமைண்டர் வராது. Paisa Boltha Hai நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை அனுப்பிச்சிங்கன்னா அவங்கள பார்த்து அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ that அவங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலா ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதுல ரெண்டை வந்து தமிழா மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலா அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா எங்க டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்கள்ல மூணு புஸ்தகம் வந்து கிண்டில்ல இருக்கு. அமேசான்ல கிண்டில்ல வாங்கணும்னு ஃபீல் பண்றவங்க நேரா கிண்டில்ல வாங்கிக்கலாம். தமிழ்லயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்க.